மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் எட்டு இறைவசனம் இருபத்தி ஒன்று. இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என்னுடைய தாயும் சகோதரர்களும் ஆவார்கள் என்று அருமையான ஒரு இறை வார்த்தை. இந்த இறை வார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அப்பா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம், ஜெயக்குமார், பெசன்ட் நகர் பங்கிலிருந்து வரேன்.
ஜெயக்குமார் அப்பா. ஓ, பெஸ்ட் நகர் பங்கு. ரொம்ப மகிழ்ச்சி சந்திச்சதுல.
ரொம்ப சந்தோஷம்.
இனி நீங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அப்பா வந்து ரொம்ப அழகா உங்களுக்காக சொல்ல போறாரு. சொல்லுங்க.
இறைவார்த்தையை கேட்டு அதை முழுமையாய் கடைபிடிப்பவர் யாரோ அவரே என் தாயும் சகோதரனும் சகோதரியும் ஆவாள் அப்படின்னு ஆண்டவர் இடத்துல சொல்லியிருப்பாரு.
சூப்பர் ஐயா. அது கேட்ட உடனே உங்களுக்கு
அதோடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலா அதை வந்து மக்கள் வந்து பிற மக்கள் வந்து அதை தவறாக பயன்படுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த வார்த்தையே வருது, அதை அவங்க யோசிக்கல. அதுக்கு அடுத்த வார்த்தையை அவங்க சேர்த்து படிச்சிருந்தாங்கன்னா அதோடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரியும்.
ஆ
என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்து அவர் பதிமூணு பதினாலு வயசுல இருந்து அந்த அம்மா கப்ரியேல் சமனாசான மங்கள வார்த்தை சொன்னதுல இருந்து கடைசி வரைக்கும் அவர் கூட அந்த கடவுளுடைய வார்த்தைக்காக
இல்லை, உண்மையிலே நீங்க சொல்லணும், இது கண்டிப்பா சொல்லணும்.
கடவுளுடைய வார்த்தைக்காக கடைசி வரைக்கும் வாழ்ந்தவங்க அந்த தேவதாய் தான். அதை வந்து மற்ற மக்கள் முன்னாடி அவர் வந்து அந்த தாயை மகிமைப்படுத்துறார். அதை புரியாம மற்ற மக்கள் வந்து புரியாம பேசிட்டு இருக்காங்க. அந்த முதல் வார்த்தையை மட்டும் எடுத்து உண்மையிலேயே வந்து கடைசி வரைக்கும் கடவுளுடைய வார்த்தையை எடுத்து கடைபிடிச்சு வாழ்ந்தவங்க அந்த தேவதாய் தான். அவங்க தான் முதல் சீடத்தி.
சூப்பர் ஐயா, ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. உண்மையிலே உங்க நீங்க எமோஷனா வருது. நீங்க சொன்னது அந்த வார்த்தைக்கு ரொம்ப அர்த்தம் உள்ளதாக இருந்தது. அதை கடைபிடிக்கும் போது நாமளும் அவருடைய பிள்ளைகளா மாறுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
கண்டிப்பா இல்லை மாறும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் ஈசிஆர் அன்பு, விட்டோங்கனி பங்கை சார்ந்தவன்.
சூப்பர். உங்களை மகிழ்ச்சதுல ரொம்ப சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
இன்றைக்கான இறைவார்த்தையை ஐயா ரொம்ப அழகா நமக்காக சொல்ல போறாரு. இனியது சொல்லுங்க.
இந்த இறைவார்த்தையை யாரெல்லாம் செவிமடுத்து கேட்கிறார்களோ, அதன்படி நடக்கிறார்களோ அவர்கள்தான் என்னுடைய தாயும் தந்தையும் சகோதரரும் ஆவார் என்ற இறைவார்த்தையின்படி நடக்கின்றவர்கள் ஞானமுள்ளவர்கள். ஞானத்தின்படி இறை இயேசுவை அன்பு செய்யவும் அவருக்காக வாழ்ந்து கொண்டிருந்த அன்னை மரியாளைப் போல நமது பங்கிலும் நமது குடும்பத்திலும் ஒவ்வொருவரும் தன் தாயை மதித்து தன் மரியாவைப் போல உலகத் தாயாக நமக்கெல்லாம் கொடுத்த அந்த இறைவனுக்கு நன்றி கூறி ஜெபிக்கின்றேன்.
ஸோ சகாயமேரி அம்மா வந்து இனியதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர் என் தாயும் சகோதரரும் ஆவார்.
சூப்பர்மா. இதை கேட்டோடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுது?
இறை வார்த்தையை கேட்டு அதன் வழியில் நடந்தால் நம்மளுக்கு எந்த நன்மைக்கும் குறைவு வராது. நான் நிறைய அதை உணர்ந்திருக்கிறேன், ருசித்திருக்கிறேன், ரசித்திருக்கிறேன்.
வாவ்.
ஆண்டவர் மீது மிகுந்த நம்பிக்கை வச்சிருக்கிறேன்.
ம்
பிறருக்காக ஜெபிக்கிறேன், நோயாளிகளுக்காக ஜெபிக்கிறேன்.
ம் ம்
ஆண்டவர் என்னையும் நல்லா ஆசீர்வதிப்பார், எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
எங்களுக்காக நீங்களும் ஜெபிக்கும்படி அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க, thank you. Aksha வந்து இணையதங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா நமக்கு சொல்ல போறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த இறைவார்த்தை? ஆ சொல்லுங்க.
ஆ, பிடிச்சிருக்கு. இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களே தாயும் சகோதரனுமாவார்கள்.
நிஷாந்தி அக்கா வந்து ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தையை சூப்பரா சொல்ல போறாங்க. சொல்றீங்களா? சொல்லுங்க.
இறைவார்த்தையைக் கேட்டு நடப்போரே என் தாயும் சகோதரரும் ஆவார்.
சூப்பர். மரிய செல்வராணி அக்கா இன்றைக்கான இறைவார்த்தையை இனியதங்களே உங்களுக்காக ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்லுங்க அக்கா.
இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போர் என் தாயும் சகோதரரும் ஆவர்.
பிரகாஷ் அண்ணா உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கான இறைவார்த்தை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா பிடிச்சிருக்கு.
ஆஹ் இனி இதயங்களுக்காக சொல்லுங்க.
இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகின்றவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவர் என்று இயேசு கூறுகிறார். அதாவது இறை வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமா இருக்குது. இறை வார்த்தை தான் நம்மளுக்கு எல்லாமுமா இருக்குது. இந்த இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நம்ம செயல்படும் போது ஆண்டவருடைய பிள்ளைகளா மாறுறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் வழியா நம்ம விண்ணகத்தையும் பெறுகிறோம்.
சூப்பர் அண்ணா. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.